இந்த பிராண்டு சரியில்லைன்னு நினைக்கிறேன். நான் எப்போவுமே எக்ஸல் தான் எடுப்பேன். ஆனால் இந்த பிராண்டில் வந்து எக்ஸல் அந்த அளவுக்கு சரியில்லைன்னு நினைக்கிறேன். ரம்ஜானுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, செமையா. ஓகே, இது வந்து இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்தோம் அங்கேருந்து. ஏதாவது ரோஸ் மில்க்கு மாதிரி அந்த ஒரு எசன்ஸ் மாதிரி இருந்துச்சு, அதாவது சர்பத் மாதிரியே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி மூணாவது நாள் நோம்புக்காக நம்ம எந்திரிச்சிருக்கோம். இப்போ சகார் சாப்பாடு சாப்பிட போகிறோம். நம்ம இன்றைக்கி என்ன சாப்பாடு வந்துருக்குன்னு சொல்லி பார்ப்போமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் ரைஸு நம்ம வீட்டை. அது போக பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. நம்ம நேற்று வாங்கினோம் இல்லையா சங்கரா மீன், அந்த சங்கரா மீன் போட்டு ஜம்முன்னு குழம்பு வச்சுருக்கோம். குழம்பு நான் வைக்கல, ஒய்ஃப் வச்சுருக்காப்புல. ஓகே, அது போக பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரை பாருங்க, மீன் ஃப்ரை ஒய்ஃபுக்கு இது வெள்ளரிக்காய், நம்மளுக்கு ஆனியனு. இதுதான் இன்றைக்கி நமக்கு சகர் சாப்பாடு காலையில். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி நாலரை மணி ஆயிடுச்சு காலையில். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் டக்குன்னு சாப்பிட்டுட்டு தொழுகைக்கு போகணும், நோன்பு வச்சுட்டு தொழுகைக்கு போகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம நேற்று போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா. இப்போ நம்ம நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று அங்கே வச்சு போட்டு பார்த்து தான் வாங்கிட்டு வந்தேன் சட்டை, எனக்கு சட்டை. அது என்னாச்சுன்னா இங்கே வீட்டுக்கு வந்து, ஏன்னா நம்ம அங்கே போட்டு அங்கே வச்சு போட்டு பார்த்தது வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேலேயே போட்டோமா, அந்த பனியனுக்கு மேலேயே போட்டோம் அப்படின்னால கரெக்டாக அது மாதிரி தெரிஞ்சிச்சு. ரூமுக்கு வந்தாக்கா அதை போட்டு பார்த்தா கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருக்குது. அதனால் அதை போய் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி நம்ம ஃபத்தாக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம் காலையிலேயே. இப்போ நம்ம இங்கேருந்து போயிட்டு இப்போ அந்த கடையில் போய் அந்த நம்ம எடுத்துகிட்டு வந்த சட்டையை நம்ம அதாவது எப்படின்னா டபுள் எக்ஸ்எல், நேற்று வந்து டபுள் எக்ஸ்எல் வந்து எடுத்துருக்கோம். இன்றைக்கி அதை கொடுத்துட்டு எக்ஸ்எல் எடுத்துடலாம், எடுத்து அங்கேயே போட்டு பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா இதை வாங்கிட்டு வந்துட்டு தான் நான் நேற்று பார்த்தீங்கன்னா தேங்காய் பார்த்தோம் இல்லையா சிட்டி ஃப்ளோரில். நேற்று தேங்காய் பார்த்தா ஒன்றும் விலை ஜாஸ்தியாக சின்னதாகவும் இருந்துச்சு, விலை ஜாஸ்தியாகவும் இருந்துச்சு. ஓகே, அதனால் நம்ம இன்றைக்கி என்ன செய்யலாம்னு சொன்னால் போயிட்டு பார்த்துட்டு வரும்போது அப்படி லூலில் தேங்காய் வாங்கிட்டு வந்துடலாம்னு நினச்சி ஒரு ஐடியாவில் போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சட்டையை போய் மாற்ற போயிருந்தோம் இல்லையா. சட்டையை மாற்றிட்டு, சட்டையை மாற்றலை, அதாவது வந்து எக்ஸல் போட்டு பார்த்தோம், எக்ஸல் வந்து நம்ம செட் ஆகலை. திருப்பி அதே நம்ம நேற்று எடுத்ததே டபுள் எக்ஸ்எல்லே பார்த்து எடுத்துட்டோம். ஏன்னா ரொம்ப பிடிப்பாக இருக்குது எக்ஸல் வந்து ரொம்ப பிடிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த பிராண்டு சரியில்லைன்னு நினைக்கிறேன். நான் எப்போவுமே எக்ஸல் தான் எடுப்பேன். ஆனால் இந்த பிராண்டில் வந்து எக்ஸல் அந்த அளவுக்கு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அதனால் டபுள் எக்ஸல் நம்ம வாங்கிட்டு கொண்டு வந்ததே திருப்பி நம்ம ரிட்டன் எடுத்துகிட்டு வரோம். அது போக பார்த்தீங்கன்னா முடி வெட்டுற மாதிரி இருந்துச்சு. அதனால் அங்கே வந்து நம்ம சிட்டி ஃப்ளோர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சலூன் கடை இருந்துச்சு, தமிழ்நாடு சலூன் சொல்லி போட்டிருக்கு. அதில் அங்கே தான் முடி வெட்டினேன். செம செமையாக வெட்டி விட்ருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள். முடி வெட்டியாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேராக இப்போ ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நான் பார்ப்போம். லூலுக்கு வந்தாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே பஜார் போயிருந்தோம் இல்லையா, பஜார் போயிட்டு தேங்காய் வாங்கணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம இப்போ லூலுக்கு வந்திருக்கோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குல்ல லூலு, அங்கே வந்திருக்கோம். இது உள்ளே போவோம். இது உள்ளே போயிட்டு நம்ம வந்து தேங்காவும் வாங்கணும், அது போக வேறு என்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லூலுக்குள்ளே உள்ளே போகிறோம். இது பாருங்கள், ஃபுல்லாக ரம் ரம்ஜானுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க.
செமையா. ஓகே, நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு தேங்காய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இல்லையா மூணே ஹால் இங்கே, அங்கே வந்து மூணு தொண்ணூத்தஞ்சு போட்டிருந்தாங்க இல்லையா, இங்கே மூணே ஹாலு. ஆனால் தேங்காய் பார்த்தீங்கன்னா இங்கே ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப சிறுசாக இருந்துச்சு, இங்கே ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு தேங்காய் எடுத்துருக்கோம். சரியா, மூணு தேங்காய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆச்சு? ஒம்பது ரூபா எழுபத்தஞ்சி பைசா. இப்போ எடுத்தாச்சு. அப்படியே கிளம்பிட வேண்டியதான். இங்கே நின்றுன்னு வச்சோங்கன்னா செலவாகிட்டே இருக்கும். அப்படி நேராக வீட்டுக்கு போவோம். ரூம் போயிட்டு அடுத்த என்ன வேலைகளுக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இங்கே நின்றுக்கிட்டு இருந்ததுனால பார்த்தீங்கன்னா அடுத்த செலவு பாருங்கள், வெங்காயம் இல்லையா, இப்போ அடுத்த வெங்காயம் எடுத்துட்டாப்புல. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூடு இல்லையா, பூடு எடுத்துட்டாப்புல. இப்போ என்னது தேங்காய், தேங்காய்னு தேங்காய் வாங்குறதுக்குன்னு வந்துச்சு வந்தது. இப்போ பூடு எடுத்துருக்கு, இந்த வெங்காயம் எடுத்துருக்கு. இன்னும் நிற்க நிற்க என்ன என்னென்னலாம் எடுக்க வேண்டியிருக்குன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜாமான்லாம் வாங்கியாச்சு, பில்லு போட்டாச்சு. பில்லு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்கு? பில்லு அமௌண்ட்டு பில்லு அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கு? இருபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி. இந்த பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி. ஓகே, இப்போ நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நோன்பு திறக்க ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி நமக்கு நோன்பு பார்த்தீங்கன்னா திறக்கிறதுக்கு நோன்பு கஞ்சி, அது போக பேரிச்சம்பழம், அந்த பேரிச்சம்பழம் இது பண்ணி சாப்பிட்றதுக்கு, தொட்டுக்க சாப்பிட்றதுக்கு அந்த கிஸ்தா, அது போக நமக்கு இன்றைக்கி கடலை சட்னி, சரியா, அது பருப்பு வடை. இது வந்து இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்தோம் அங்கேருந்து. ஏதாவது ரோஸ் மில்க்கு மாதிரி அந்த ஒரு எசன்ஸ் மாதிரி இருந்துச்சு, அதாவது சர்பத் மாதிரியே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க ரோஸ் மில்கில். இது வந்து சப்ஜா விதையில் சப்ஜா விதை, பால், அது போக நம்ம வாங்கிட்டு வந்த அந்த ரோஸ் மில்க் அந்த இது எல்லாத்தையும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. சாப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. அது போக வாங்க எல்லாருமே வாங்க, நோன்பு திறப்போம். இப்போ நம்ம நோன்பு திறந்துட்டு அப்படியே போய் தொழுதுட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேடம் வந்து வந்துட்டாங்க. உமரா போயிருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, உமரா போயிட்டு ரெண்டு மூணு நாள் இருக்கும் நினைக்கிறேன், போயிட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே இப்போ ஓனர் ஃபோன் பண்ணாங்க. ஓனர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னென்னு கேட்டேன். என் மகளை கொண்டு போய் அவங்க வீட்டில் போய் விட்டு வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க மகளை, அதாவது எங்கள் ஓனரோட மூத்த பொண்ணு கொண்டு போய் அவங்க வீட்டில் போய் அவங்க மாப்பிள்ளை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு இப்போ நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். மணி ஏழு முப்பத்தி ஆறு ஆயிடுச்சா. இப்போ நம்ம போன உடனே டக்குன்னு கிளம்பி தொழுகைக்கு போகணும். தொழுகைக்கு போயிட்டு இன்ஷால்லா இசாவையும் முடிச்சுட்டு தராவையும் முடிச்சுட்டு வரணும். வந்ததுக்கப்புறம் என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். அதாவது இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அப்துலுக்கு வந்து சாப்பாடு வாங்கணுமா. ஃபஸ்ட்டு வந்து பொண்ணு தான் ஃபோன் பண்ணாப்புல, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி எனக்கு காஃபி வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாப்புல. சரின்ட்டு கிளம்பிக்கிட்டு இருந்தேன். கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது அப்துலும் ஃபோன் பண்ணி வச்சிட்டாப்புல. ஃபோன் அடித்து இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க கெர்ஃபியில் போய் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்துலுக்கு வந்து சாப்பாடு போய், அதாவது இந்த லெஃப்ட் சைடில் இப்போ திரும்புகிறோம் இல்லையா, லெஃப்ட் சைடில் இருக்குது அப்துலுக்கு வாங்குகிற ஹோட்டலு. அதே இதில் இதே ரோட்டில் ரைட் சைடில் இருக்குது அவங்க பொண்ணுக்கு வாங்குகிற ஹோட்டல் ரெண்டுமே அனஸ் ரோட்லேயே தான் இருக்குது. சரியா? இப்போ நம்ம லெஃப்ட்டில் வந்து நம்ம திரும்பி போக முடியாதுனால இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா you turn பண்ணி இப்போ இந்த ரைட்டில் கட் பண்ணணும். இந்த ரைட்டில் கட் பண்ணி போய் திருப்பி அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போய் அந்த அனஸ் ரோட்டை போய் பிடிக்கணும். அனஸ் ரோட்டை பிடிச்சிட்டு ஹெர்ஃபியில் போய் ஆர்டர் போடுவோம். ஹெர்ஃபியில் போய் ஆர்டர் போட்டு லேட்டாகும் பார்த்துவாங்க இவனுக்கு. யாருக்கு? அப்துலுக்கு வாங்குறதுக்கு வந்து நம்ம ஆர்டர் போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருவாங்க. அதனால் நம்ம ஆர்டரை போட்டுட்டு அப்படியே ஒரே இழுப்பாக நேராக போய் காஃபி போய் அங்கே அனஸ் ரோட்டில் போய் அந்த பொண்ணுக்கு போய் காஃபி வாங்கிட்டு காஃபி வாங்கிட்டு வரும்போது இவனுக்கு இந்த ஆர்டர் அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே, நம்ம இப்போ ஃபஸ்ட்டு போய் ஆர்டர் இவனுக்கு காஃபி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொண்ணு வாங்க சொன்னாங்க காஃபி கடைக்கு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஹெர்பிக்கு வந்துட்டோம். உள்ளே போய் ஆர்டர் போடுவோம். ஆர்டர் போட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆர்டர் போட்டோம் இந்த பையனுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரியாலாம். ஓகே, இப்போ நம்ம இதை அப்படியே ஆர்டர் போட்டாச்சா, நம்ம அப்படியே போய் அந்த பொண்ணுக்கு போய் காஃபி வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்து இதை வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு சொன்ன காஃபி கடைக்கு வந்துட்டோம். அந்த ரைட் சைடில் இருக்கு பாருங்கள், அரைஎம் கிடையாது, அரைஎம்க்கு தான் எப்பவும் அனுப்புவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரைஎம்க்கு பக்கத்தில் உள்ள இந்த டைம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது பாருங்கள். டைமா டிம்மா இந்த இருக்குது பார்த்தீங்களா, நேராக இருக்குது பாருங்கள். சிவப்பு கலர் போர்டு, சிவப்பு கலர் எழுத்து. இந்த கடையாக இப்போ வந்திருக்கோம். நம்ம முதல்ல போய் வண்டியை பார்க்கிங் விடுவோம். பார்க்கிங் விட்றதுக்கு இடமே இல்லையே, அவ்வளோ தூரம் கிடக்க பார்க்கிங் எங்கேருந்து விட்டுட்டு நடந்து வரணுமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வண்டியை வந்து பார்க்கிங்கில் விட்டாச்சு. பார்க்கிங்கில் விட்டுட்டு இப்போ நம்ம கடைக்குள்ளே போவோம். கடைக்குள்ளே போயிட்டு அவங்க சொன்னதை வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, என்ன வேணும் அப்படிங்கிறத அதை கொடுத்து நம்ம ஆர்டர் போடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து உள்ளே வந்து ஆர்டர் போடுறதுக்காண்டி வந்தோம். அவங்க ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோவை வந்து காமிச்சோம். காமிச்சதில் அவங்க ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டாங்க கடைக்காரங்க. ஆனால் அது நமக்கு புரியல. சரி, அப்போ நீங்கள் மேடத்துக்கு ஃபோன் பண்ணிடுங்க அப்படின்ட்டாப்புல. அப்புறம் மேடத்துக்கு அவருக்கு அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஆர்டர் போட்டாச்சு. இப்போ ஆர்டர் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழு ரியால் அவங்களுக்கு சாப்பாடு ஆர்டர் போட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி ரெடி பண்ணி தந்துடுவாங்க. தந்தவொடனே இதை வாங்கிட்டு அப்படி போகிற வழியில் அவனுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு அப்படி கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்குல்லையா, இந்த காஃபி தான் நம்ம வாங்க வந்திருக்கோம். காஃபி வாங்கியாச்சு பொண்ணுக்கு. அது போக இதில் வந்து ஒரு டோனட் இருக்குது. ஓகே, இது வந்து தெரியுதா அவங்களுக்கு உள்ள டோனட் இருக்குது. இதுதான் அவங்க வாங்க சொன்னது பொண்ணு. இதை வாங்கியாச்சா, அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பையனுக்கும் சாப்பாடு வாங்கிட்டோம். வாங்கிட்டு பெப்சி சாப்பாடு, இந்த பொண்ணுக்கு காஃபி எல்லாமே வாங்கியாச்சு. கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல எதுவும் வேலைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து விட்டாச்சு. ஒய்ஃப் வந்து உள்ளே கொடுக்குறக்காண்டி உள்ளே போயிருக்காப்புல. இப்போ நமக்கு வந்து வேலைகள் முடிஞ்சிருவோம்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா நம்ம அப்துலுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். அது போக அந்த பொண்ணுக்கும் காஃபி வாங்கி கொடுத்தாச்சு. இனிமேல் நமக்கு வந்து வேலைகள் வந்து அவ்வளோதான். ஏன்னா மேடம் வந்து இப்போ தானே வந்திருக்காங்க. ஏன்னா வெளியே எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மணியும் பார்த்தீங்கன்னா மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. எப்போவுமே கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாருமே சேஃபாக இருங்க. மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.